Welcome to Agilan Kitchen.
Paal payasam பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: நான் ஆவின் பால் வந்து அரை லிட்டர் எடுத்திருக்கேன். cashow, ட்ரை Grapes, ஏலக்காய், Sugar, கீ எடுத்திருக்கேன். சேமியா வந்து நூறு கிராம் எடுத்திருக்கேன். அதை இப்படி வந்து நல்லா பொடியாக வந்து கையில் வந்து நுணுக்கிக்கோங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. கீ வந்து ஒரு டூ டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இப்போ சேமியாவை வந்து நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணிடலாம். கீல வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க சேமியாவை. உங்களுக்கு அப்படி பண்ணும்போது நல்லா உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும், நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும். சிம்ல வச்சு ரோஸ்ட் பண்ணுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பிளேட்ல வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இங்க பாருங்க, ஒரு பிளேட்ல வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ வந்து கடாய் சூடாயிருச்சு. இப்போ நான் வந்து ஆவின்ல வந்து அரை லிட்டர் நான் வந்து பால் வந்து காய்ச்சிட்டேன். காய்ச்சின பால் தான் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அரை லிட்டர் பால் சேர்த்திருக்கேன். நீங்க வந்து பால் பாயாசம் வந்து பால் ஊற்றி செஞ்சீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து பால் பாயாசம் வந்து தண்ணி அதிகமா, பால் ஒரு சிலர் பால் கம்மியா ஆட் பண்ணுவாங்க, தண்ணி அதிகமா சேர்த்திக்குவாங்க. அப்படி பால் செய்யும் போது உங்களுக்கு நல்லா இருக்காது, டேஸ்ட்டை கொடுக்காது. இப்ப நம்ம வாட்டர் வந்து ஒரு டம்ளர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அரை லிட்டர் பாலுக்கு இதுல வந்து ஒன் டம்ளர் எடுத்திருக்கேன். வாட்டர் ஆட் பண்ணிட்டேன். பால் நல்லா கொஞ்சம் சூடாகட்டும். ஆயிடுச்சு. இப்ப நான் வந்து ஏலக்காய் சேர்த்துக்கிறேன் வாசத்துக்கு. நல்லா கிளறி விடுங்க. கடாய் சூடாயிருச்சு. ஒரு டூ டீஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா சூடாயிருச்சு. cashow போட்டுக்கலாம். cashow போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. சிம்ல வச்சு நீங்க ஃப்ரை பண்ணுங்க. வேகமா வச்சீங்க உங்களுக்கு கேஷ்யூலாம் வந்து கருகிரும். cashow நல்லா ரோஸ்ட் ஆயிருச்சு. இப்போ எடுத்து நான் ஒரு பவுல வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ட்ரை Grapes போட்டுக்கலாம். உங்களுக்கு ட்ரை Grapes நல்லா உப்பியா வருவான்.
இங்க பாருங்க, நல்லா உங்களுக்கு வந்து பலூன் ஆட்டம் உப்பியா வந்துருச்சு. இதை நம்ம பவுல்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சேமியாவை ஆட் பண்ணிக்கலாம். கீழே வந்து ரோஸ்ட் பண்ண இல்லையா அந்த சேமியாவை நல்லா கிளறி விடுங்க. இங்க பாருங்க, சேமியா வந்து உங்களுக்கு நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ வந்து சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன் சுகரு பவுல்ல. உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இங்க பாருங்க, சுகர் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம cashow ட்ரை Grapes வந்து கீழே பொரிச்சதை வந்து அதை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சுவையான பால் பாயாசம் ரெடி. நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்கிட்ட ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு நல்ல ரெசிபியில மீட் பண்ணலாம். Bye bye.